ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் அதிகமான இரத்தப்போக்கு இருக்கும். நிறைய நாட்கள் நீடிக்கும். கர்ப்பப்பை ஸ்கேன் எடுத்து பார்த்தால் கர்ப்பப்பை புண்ணாகவும் இருக்கும் அல்லது வீக்கமாகவும் இருக்கும். மாத்திரை சாப்பிட்டு மாத்திரையை நிறுத்திவிட்டால் உதரப்போக்கு வரும். 3 மாதங்களுக்கு சாப்பிட்டாலும் அப்படியும் நிற்கவில்லை என்றால் கர்ப்பப்பையை அறுவை சிகிச்சை செய்து அகற்றிவிட வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறுவார்கள். கர்ப்பப்பையை அகற்றாமல் இந்த பிரச்சனைக்கு வேறு ஏதும் தீர்வு உள்ளதா என்பதற்கு பதில் சொல்கிறார் சென்னையை சேர்ந்த மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவர் நித்யா ராமச்சந்திரன். இந்த அறிகுறிகளை வைத்து பார்க்கும்போது இந்த பிரச்சனை அடினோமைசிஸ் என்ற பாதிப்பாக இருக்கலாம் என்றே தோன்றுகிறது. கர்ப்பப்பைக்குள் உள்ள என்டோமெட்ரியல் லைனிங் உதிர்ந்து மாதந்தோறும் பீரியட்ஸ் வருகிறது. இந்த லைனிங் ஆனது என்டோமெட்ரியம் பகுதியை தாண்டி வேறு எங்கேனும் இருப்பதையே அடினோமைசிஸ் என்கிறோம். அதாவது மாதந்தோறும் பீரியட்ஸின் போது என்டோமெட்ரியம் பகுதியிலிருந்து லைனிங் உதிர்ந்து வெளியே வந்துவிடும். கர்ப்பப்பையின் திசு படிமங்களில் மாட்டிக்கொண்டால் வெளியே வர முடியாது. அதன் விளைவாக மாதவிடாய் ரத்தமானது ஆங்காங்கே தங்கியிருக்கும். அதுதான் அடினோமயோசிஸ். இந்த பிரச்சனையில் கர்ப்பப்பை சற்று வீங்கியிருக்கும். அதன் காரணமாக ப்ளீடிங்கும் அதிகமாக இருக்கும். இந்த பிரச்சனைக்கு புரோஜெஸ்ட்ரான் உள்ள ஐயூடி கருவி சிறந்த தீர்வாக இருக்கும். கர்ப்பம் தரிக்க வேண்டாம் என்பவர்கள் காப்பர்ட்டி என்ற கருவியை பொருத்திக் கொள்வதைப் போலத்தான் இந்த புரோஜெஸ்ட்ரான் உள்ள ஐயூடி கருவியும். இந்த கருவி ஹார்மோன்களை விடுவிக்கும். அதனால் ப்ளீடிங் படிப்படியாக குறையும். கர்ப்பப்பை நீக்க அறுவை சிகிச்சை செய்வதற்கு முன் இந்த கருவியை முயற்சி செய்து பார்க்கலாம். இந்த கருவி பொருந்தி விட்டது என்றால் கர்ப்பப்பை நீக்க அறுவை சிகிச்சையை தவிர்த்து விடலாம். இந்த கருவியை 5 வருடங்களுக்கு மாற்ற தேவையில்லை. பிறகு தேவைக்கேற்ப மீண்டும் புதிதாக பொருத்திக் கொள்ளலாம். ஒருவேளை அதற்குள் மெனோபாஸ் வந்துவிட்டால் இந்த கருவியே தேவைப்படாது.